ரெகுலராக காலையில் லவங்கப்பட்டை டீ குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய 10 விதமான நன்மைகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இந்த லவங்கப்பட்டை சின்னமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லவங்கப்பட்டை டீயை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது முக்கியமாக பெண்களுக்கு அந்த பீரியட்ஸ் அப்போ வரக்கூடிய அதிகப்படியான வலி, ஸோ அந்த பீரியட்ஸ் அப்போ அவங்களுக்கு வலியினால் வந்து சில பேருக்கு எந்த வேலைகளுமே வந்து செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த லவங்கப்பட்டை டீ எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்ம அடிவயிற்றில் இருக்கக்கூடிய தசைகளையும் அதே மாதிரி நம்மளுடைய கர்ப்பப்பை சுற்றி இருக்கக்கூடிய தசைகளையும் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுனால அந்த பீரியட்ஸ் அப்போ உண்டாகக்கூடிய வலிகளை வந்து குறைச்சிக்கலாம். ரெண்டாவதாக கருத்தரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதுக்கு. மூன்றாவதாக சர்க்கரை வியாதியினால பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு லவங்கப்பட்டை டீ எடுத்துக்கும் பொழுது சர்க்கரை வந்து நல்ல கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். ஸோ அதனால சர்க்கரை வியாதியினால பாதிக்கப்பட்டவங்களும் ரெகுலராக இந்த லவங்கப்பட்டை டீயை வந்து எடுத்துக்கலாம். ஸோ நாலாவதாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரெகுலராக லவங்கப்பட்டை டீ வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக செரிமான கோளாறு பிரச்சனை இருக்கிறவங்க, ஸோ உங்களுக்கு செரிமான கோளாறு இருந்ததுன்னா காலை நேரத்தில் நீங்கள் லவங்கப்பட்டை டீ எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அடுத்ததாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்குது. ஸோ அதனால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கு இந்த லவங்கப்பட்டை டீ வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையும் வந்து இருக்கிறதுனால கேன்சர் மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கும் நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக ரொம்ப நாள் வந்து வாழ்கிறதுக்கும் இந்த லவங்கப்பட்டை டீ எடுக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த லவங்கப்பட்டை டீ வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுடைய காக்னிஷன், நம்மளுடைய ஞாபகத்திறன், அதே மாதிரி ஒரு சில ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனில் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், இந்த மாதிரியான விஷயங்களையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுனால நம்மளுடைய மென்டல் ஹெல்த்துக்குமே வந்து இந்த லவங்கப்பட்டை தேநீர் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இவ்வளவு நன்மைகள் இருக்கிறதுனால காலையில் இந்த டீ காஃபிக்கு பதிலாக லவங்கப்பட்டை அது கூட வந்து எலுமிச்சை சேர்ந்த ஒரு டீ எடுத்துக்கலாம். இல்லை வெறுமனே லவங்கப்பட்டை டீ மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த லவங்கப்பட்டை டீ எப்படி செய்ய நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். லவங்கப்பட்டை, எலுமிச்சை, தேவையான அளவு தேன். ஸோ இப்போது ஒரு 150 ml வந்து நம்ம தண்ணீர் வந்து சேர்த்துக்க போகிறோம். அதில் வந்து 2 லவங்கப்பட்டை வந்து சேர்த்துட்டு நல்லா கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாதி எலுமிச்சை வந்து நம்ம அதில் பிழிஞ்சு விட போகிறோம். அது கூட தேவையான அளவு தேன் கலந்து இப்போ இந்த லவங்கப்பட்டை டீ வந்து நம்ம தயாரிக்க போகிறோம்.
உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்க மட்டும் தேன் வந்து தவிர்த்தலாம். மற்ற எல்லோருமே வந்து தேன் கலந்து வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கூட ஒரு பாதி எலுமிச்சையை வந்து நம்ம சாறு பிழிஞ்சுக்கலாம். இது கூட தேவையான அளவு தேன் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ காலையில் நம்ம இந்த லவங்கப்பட்டை டீயோடு தொடங்கும்போது நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ShreeVarma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Dr.ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.